அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருத்தணியில நடைபெற இருக்கிற தெப்ப திருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற புகழ்பெற்ற முருகன் கோயில் திருத்தணி. திருத்தணி முருகன் கோயிலில் 2024ஆம் வருடம் ஜூலை மாதம் 27, 28, 29 ஆகிய 3 நாட்கள் ஆடி தெப்ப திருவிழா நடைபெற இருக்கிறது. ஜூலை மாதம் 27ஆம் தேதி ஆடி மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமையன்று ஆடி அஸ்வினியுடன் ஆடி கிருத்திகை தெப்ப திருவிழா தொடங்க உள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜூலை மாதம் 28ஆம் தேதி ஆடி மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று ஆடி பரணி. ஜூலை மாதம் 29ஆம் தேதி ஆடி மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமையன்று ஆடி கிருத்திகை. அன்று மாலை சரவண பொய்கை திருக்குளத்தில் முதல் நாள் தெப்பத் திருவிழா நடைபெறுகிறது. மொத்தம் திருத்தணியின் தெப்பத் திருவிழா 5 நாட்கள் நடைபெற உள்ளது. இந்த விழாவில் நாமும் கலந்து கொண்டு இறைவனது அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.